ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு மூணு நாலு இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, பாஸ்வித் ஆனர் ஆகக்கூடிய குழந்தைகளின் அடையாளம் என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க. அவர்கள் ஒரு பாடத்தில் மட்டுமல்ல, அனைத்து பாடங்கள்லையும் முழு கவனம் செலுத்துவாங்க. ஸ்தூல சேவையின் சா பாடம் கூட நன்றாக இருக்குது. அநேகருக்கு சுகம் கிடைக்குது. இதனாலும் மார்க்குகள் சேமிப்பாகுதுங்கிறாங்க பாபா. ஆனால் அதனுடன் கூடவே ஞானமும் வேண்டும் என்றால் நல்ல நடத்தையும் வேண்டும். தெய்வீக குணங்கள் மீது முழு கவனம் இருக்கணுங்கிறாங்க பாபா. ஞானம் யோகம் முழுமையாக இருக்கணும். அப்போ தான் பாஸ் வித் ஆனர் ஆக முடியும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த அனைத்து சித்திரங்களுக்குள்ளும் இது சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி என்பதை பாபா புரிய வைக்கிற சித்திரம் எதுன்னு கேட்குறாங்க. சிருஷ்டி சக்கரத்தின் சித்திரத்தில் தான் சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வாசல் தெளிவாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இதுதான் சரியானது. மேலே அந்த பக்கம் உள்ளது நரகத்திற்கான வாசல், இந்த பக்கம் சொர்க்கத்திற்கான வாசல் இருக்குதுங்கிறாங்க பாபா. முற்றிலும் தெளிவாக இருக்குது. இங்கிருந்து ஆத்மாக்கள் அனைவரும் சாந்தி தாமத்திற்கு போகிறாங்க, பிறகு சொர்க்கத்திற்கு வர்றாங்க. இது வாசலாக இருக்குது. முழு சக்கரத்தையும் கூட வாசல்னு சொல்ல மாட்டாங்க. மேலே சங்கமயுகம் காட்டப்பட்டிருக்கு, அதுதான் முழுமையான வாசல்ங்கிறாங்க பாபா. அதன் மூலம்தான் ஆத்மாக்கள் வெளிவர்றாங்க, பிறகு புது உலகத்துக்கு வர்றாங்க. மற்ற அனைவரும் சாந்தி தாமத்தில் இருந்துடுறாங்க அப்படின்னு பாபா சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி காட்டக்கூடிய சித்திரம் எதுனா சிருஷ்டி சக்கரம்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அனைத்திலும் முதல் தரமான சித்திரம் எதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அனைத்திலும் முதல் தரமான சித்திரம் திரிமூர்த்திங்கிறாங்க. இரண்டாவது சிருஷ்டி சக்கரம். இந்த சக்கரம்தான் முதல் தரமான சித்திரமாக இருக்குது. யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல இந்த சித்திரத்தை எல்லாம் காட்டுங்கங்கிறாங்க பாபா. சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வாசல் இது என்று, இது நரகம், இது சொர்க்கம் என்றும் புரிய வைங்க. இப்போது நரகத்தின் விநாசம் நடைபெறுதுங்கிறாங்க பாபா. முக்திக்கான வாசலும் திறந்துடுதுங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஹிந்தி என்ற சொல் எதிலிருந்து வந்தது, எதனுடைய பெயர்கள் மாற்றப்படுவதில்லை என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போதோ அநேக மொழிகள் ஆகிருச்சுங்கிறாங்க பாபா. ஹிந்தி என்ற சொல் ஹிந்துஸ்தான் என்பதில் இருந்து தான் வந்திருக்குது. ஹிந்துஸ்தான் என்ற சொல் ஒன்றும் சரியானதல்லங்கிறாங்க பாபா. இதை உண்மையான பெயர் பாரதமாக இருக்குது. பாரத கண்டம்னு சொல்கிறாங்க. தெருக்கள் முதலானவற்றின் பெயர்களோ மாறிவிடுது. ஆனால் கண்டத்தின் பெயர் மாற்றப்படுவதில்லை. மகாபாரதம் என்ற சொல் இருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. அனைத்திலும் பாரதம்தான் நினைவு வருது. பாரதம் நமது தேசம் என பாடம் செய்கிறாங்க.
ஹிந்து தர்மம் என சொல்கிறதுனால மொழியையும் ஹிந்தி என ஆக்கிட்டாங்க. இவை சரியானது அல்ல அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சொல் மிக நன்றாக உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சத்யுகத்தில் உண்மை மட்டுமே இருந்தது. உண்மையானவற்றை அணிந்து கொள்வது, உண்மையானதை உண்பது, உண்மையையே பேசுவது. ஆனால் இங்கே அனைத்தும் பொய்யானவையாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஆக இந்த கே கேட்வே டு ஹெவன் என்ற சொல் மிக நன்றாக இருக்குதுங்கிறாங்க பாபா. அதனால் கண்காட்சியில் வர்றவங்களுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு சொர்க்கம் செல்வதற்கான வாசல் பற்றியெல்லாம் சொல்கிறோன்னு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பகவானின் வழிபடி நாம் என்ன ஆகிறோம் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாபாவின் வழிமுறை பற்றி பாடலும் இருக்குது. அவருடைய வழியும் முறையும் தனிப்பட்டது என்று அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் பகவானின் ஸ்ரீமத் படி தான் குழந்தைங்க நடக்கணும். டாக்டரின் கல்வி வ வழிமுறைப்படி, அது டாக்டர் படிப்பு படித்தாங்கன்னா டாக்டர் ஆகிடுவாங்கங்கிறாங்க பாபா. அதே மாதிரி பகவானின் வழிப்படி பகவான் பகவதியாக ஆகணும் அப்படின்னு பாபா பகவானின் வழிப்படி நடக்கிறவங்க பகவான் பகவதியாக ஆகணும்னு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா தன்னை எப்படி நினைவு செய்ய வேண்டும்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு பாபா சொல்கிறாங்க, என்னை மட்டுமே நினைவு செய்யணும். நடமாடும் போதும் சுற்றி வரும்போதும் காரியங்கள் செய்து கொண்டிருந்த போதும் இது நினைவிருக்கணும் அப்படின்னு பாபாவை மட்டுமே நினைக்கணுங்கிறாங்க. நாயகி நாயகனும் கூட கர்மம் செய்கிறாங்க இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. பக்தியிலும் கூட கர்மங்கள் செய்கிறாங்க. புத்தியில் அவருடைய நினைவு இருக்குது. ப நினைவு செய்வதற்காக மாலையெல்லாம் உருட்டுறாங்க. பாபாவும் கூட அடிக்கடி சொல்கிறாரு, தந்தையாகி என்னை நினைவு செய்யுங்க என்று அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டு முக்கியமானவை பற்றி யாருக்குமே தெரியாமல் இருக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மா சொல்லுது, ஓ காட்ஃபாதர், ஆனால் ஆத்மா என்பதென்ன? ஆத்மா என்பது தனி, அவரை பரம ஆத்மான்னு சொல்கிறாங்க. அதாவது சுப்ரீம், உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர். பரம சுப்ரீம் சோல் பரமாத்மா. தன்னை பற்றி ஆத்மாவை பற்றிய ஞானம் உள்ளவர்கள் யாருமே கிடையாதுங்கிறாங்க பாபா. நான் ஆத்மா, இது சரீரம், இரண்டு பொருட்களோ இருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க. இந்த சரீரம் ஐந்து தத்துவங்களால் ஆனது. ஆத்மாவோ அவிநாசியான ஒரு புள்ளி, அது எந்த பொருளால் ஆனதாக இருக்கும்னு கேட்குறாங்க. இவ்வளோ சிறிய புள்ளி சாது சன்னியாசிகள் முதலானோர் யாருக்குமே தெரியாமல் இருக்குதுங்கிறாங்க பாபா. இவர் கூட அநேக குருக்களுக்கு சீடராக இருந்தவர், பிரம்ம பாபாவை சொல்கிறாங்க பாபா. ஆனால் யாரும் ஆத்மா என்பது என்ன, பரமபிதா பரமாத்மா யார் என்று பிரம்ம பாபாவுக்கு சொல்லலைன்னு சொல்கிறாங்க. பரமாத்மாவை பற்றி மட்டும் தெரியாது என்பதல்ல, ஆத்மாவை பற்றியும் தெரியாமே இருந்திருக்கிறாங்க. ஆத்மா பற்றி தெரிந்திருந்தால் நிச்சயமாக பரமாத்மா பற்றியும் தெரிந்திருக்கும்னு பாபா ஆத்மா பரமாத்மா பற்றி யாருக்குமே தெரியாமல் இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது நிச்சயமாக பழையதாக ஆகுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சத்யுகத்தில் இருந்த தேவி தேவதா தர்மம் மறைஞ்சிருக்குது, யாருக்குமே அது தெரியாமல் இருக்குங்கிறாங்க பாபா. கிறிஸ்தவர்களும் முதல்ல சதோ பிரதானமாக தான் இருந்தாங்க. பிறகு மறுபிறவி எடுத்து எடுத்து தமோ பிரதானமாக ஆகிடுறாங்க. மரம்னா இங்கே கல்ப விருட்ச மரத்தை சொல்கிறாங்க பாபா, கூட நிச்சயமாக பழையதாக ஆகுது. இது பலவிதமான தர்மங்களின் மரமாக இருக்குது. மரத்தின் கணக்குப்படி மற்ற அனைத்து தர்மங்களும் பின்னால் வர்றாங்க. இந்த டிராமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டதாக இருக்குது. சத்யுகத்தில் வருவதற்கான வாய்ப்பு வேறு யாருக்குமே கிடைத்து விடாது. இதுவோ அனாதியாக உருவாக்கப்பட்ட விளையாட்டு அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய பெயரை உச்சரிக்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? அதுக்கான ஆன்சரு, உலகத்தில் இதுவும் யாருக்குமே தெரியாதுங்கிறாங்க பாபா. அதாவது ஆத்மா தான் நல்லதாகவோ கெட்டதாகவோ ஆகுதுன்னு. ஆத்மாக்கள் அனைவருமே குழந்தைங்க, தந்தையை நினைவு செய்கிறாங்க. தந்தை அனைவருக்கும் நாயகனாக இருக்கிறாரு. அனைவருமே நாயகிகளாக இருக்கிறாங்க. இப்போ குழந்தைங்க நம்ம தான் இதை தெரிஞ்சிருக்கிறோம், அந்த நாயகன் வந்து விட்டார்னு. மிக இனிமையான நாயகனாக இருக்கிறாரு. இல்லைன்னா அனைவருமே அவரையே நினைவு செய்யணும்னு கேட்குறாங்க பாபா. வாயிலிருந்து பரமாத்மாவின் பெயர் வெ வெளிவருவதில்லை என்பது போன்றவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதாவது எல்லாருடைய வாயிலிருந்தும் பரமாத்மாவின் பெயரை உச்சரிப்பாங்கங்கிறாங்க பாபா. எந்த ஒரு மனிதருடைய அறிந்து கொள்ளவில்லை, அவ்வளவுதான் அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த நிலையில் இல்லை என்றால் புழுக்கள் சாப்பிட்டு விடுவதாக பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, விதை மற்றும் மரம் இருக்குது. புதிய மரம் மெதுமெதுவாக பிறகு வளர்ச்சி அடையுது. உங்களுடைய இந்த புதிய மரத்துக்கு புழுக்களும் அதிகம் வருதுங்கிறாங்க பாபா. ஏன்னா இந்த புதிய மரம் மிக இனிமையானது. இனிய மரத்துக்கு தான் புழு பூச்சிகள் முதலானவை வருது. பிறகு மருந்து தர்றாங்க. பாபாவும் கூட மண் மனோபவ என்ற நல்ல மருந்து தந்திருக்கிறாரு. மண் மனோபவ நிலையில் இல்லை என்றால், அதாவது பாபாவோட நினைவில் நம்ம இல்லைன்னா மாயாங்கிற புழுக்கள் வந்து சாப்பிட்டு விடும்னு சொல்கிறாங்க பாபா. கிருமிகள் உள்ள பொருள் எதற்கு பயன்படும்? அதுவோ வீசி எறியப்பட்டு விடும் இல்லையான்னு கேட்குறாங்க. எங்கே உயர்ந்த பதவி, எங்கே கீழான பதவி, வேறுபாடு இருக்குது இல்லையா அப்படின்னு பாபா தன்னுடைய நினைவில் இல்லைன்னா மாயாங்கிற புழு வந்து வீணாக்கிடும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, பார்வையற்றவர்களுக்கு நாம் எப்படி ஊன்றுகோலாக ஆகணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாபாவை நினைவு செய்து கொண்டே மற்றவர்களுக்கும் அறிமுகம் கொடுத்து கொண்டே இருக்கணும். ஞானமும் யோகமும் வேணும். மிகவும் சுலபமாக இது இருக்குது. முக்கியமான விஷயமே இதுதான். பார்வையற்றவர்களுக்கு ஊன்றுகோலாக ஆகணும். கண்காட்சிக்கும் கூட யாரையாவது அழைத்துட்டு போ செல்லுங்கங்கிறாங்க பாபா. வாங்க, நாங்கள் உங்களுக்கு சொர்க்கத்தோட வாசலை காண்பிக்கிறோன்னு சொல்லுங்கங்கிறாங்க. இது நரகம், இது சொர்க்கம்னு பாபா சொல்கிறாரு. என்னை இதை நினைவு செய்யுங்க, தூய்மையாகுங்க. அப்போது நீங்கள் தூய்மையான உலகத்தின் எஜமானராக ஆகிவிடுவீங்க. மண் மனோபவ, அப்படியே உங்களுக்கு கீதை சொல்கிறோம். ஆனால் சி பாபா சித்திரங்களை உருவாக்க செஞ்சிருக்கிறாரு. கீதையின் பகவான் யாருன்னு சொல்லுங்கள். ப சொர்க்கத்தின் வாசலை யார் திறக்கிறாரு? திறக்கிறவர் சிவபாபா. கிருஷ்ணர் அதை கடந்து செல்கிறாரு. ஆனால் பெயர் கிருஷ்ணருடையதாக வைத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாபா சித்திரங்களை காட்டி இந்த மாதிரிலாம் புரிய வைக்கணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்படி ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் நாம் தைரியம் மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒரு பொழுதும் பிராமண பரிவாரத்தில் எந்த பலகீனமான ஆத்மாக்களையும் நீங்கள் பலவீனமாக இருக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க பாபா. இரக்கமுள்ள விஸ்வ கல்யாணக்காரி குழந்தைங்களாகிய உங்கள் வாயிலிருந்து சதா ஒவ்வொரு ஆத்மாவிற்காக சுபபாவனை வார்த்தையே வெளிப்படணும். உள்ளம் உடைஞ்சு போக வைக்கும் வார்த்தைகள்லாம் வரக்கூடாதுங்கிறாங்க பாபா. யாரேனும் பலகீனமாக இருந்தால் அவர்களிடம் ஒரு பிரேரணையோ கல்வியோ கொடுக்குறீங்க. ஏனெனில் முதல்ல சக்திசாலி ஆக்கிய பிறகு தான் படிப்பினை கொடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. முதல்ல நிலத்தை தைரியம் மற்றும் மகிழ்ச்சியினுடைய உரத்தை போடுங்க, பிறகு விதையை போடுங்க. அப்பொழுது ஈஸியாக விதை பலன் தரும். இதன் மூலமாக உலக நன்மைக்கான சேவை தீவிரமாகிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சதா நிறைந்த தன்மை அனுபவம் செய்ய என்ன செய்ய வேணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபாவின் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டால் அது சதா நிறைந்த தன்மையின் அனுபவத்தை செய்ய முடியும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.